ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी।
ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பட்டியில் இன்னைக்கு பட்டியின் முப்பத்தஞ்சாவது நாள். அவ்யக்த முரளி டேட் இருபத்தி ஒம்பது பத்து எண்பத்தி ஒன்று. அவ்யக்த முரளி ஹெட்டிங் பாபா மற்றும் குழந்தைங்களின் ஆன்மீக சந்திப்பு. பாபா மற்றும் குழந்தைங்களின் ஆன்மீக சந்திப்பு. ஒரு ஊரில் ஒரு நியமம் இருந்ததாம். என்னன்னா, அந்த ஊரில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சிது, ஏதோ ஒரு பொருள் காணா போச்சு, வேறு யாருக்கும் அந்த பொருள் கிடைச்சிருக்குன்னா அவங்க என்ன பண்ணணுன்னா, மார்க்கெட்டில், அதுவும் நடு மார்க்கெட்டில் எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சத்தமாக வந்து இந்த பொருள் யாரோடது, இந்த பொருள் இந்த மாதிரி கிடைச்சிருக்கு, இதை யாரோடது அப்படின்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி ரொம்ப சத்தமாக வந்து அங்கே மூணு வாட்டி சொல்லணுமா. மூணு வாட்டி சொல்லி யாரும் கண்டுக்கல, கவனிக்கலைன்னா அவங்க வந்து அந்த பொருளை நீங்களே வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு நியமம். ஸோ இதில் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் ஒரு ஒரு கஞ்சன் அவனுக்கு போகிற வழியில் எங்கேயோ வந்து ஒரு தங்க காசு கிடைச்சிருச்சான். அந்த தங்க காசு கிடைச்சோன்னே அவனுக்கு ஒரு பக்கம் அந்த காசு மேலே ஆசையும் இருக்குது, கொடுக்கவும் மனசு இல்லை. இருந்தாலும் அந்த ஊர் நியமம் இந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் நின்று அந்த இதை பற்றி சத்தமாக சொல்லணும் அப்படின்னு. சரின்னு இவரும் போய் அங்கே மூணு வாட்டி இந்த மாதிரி இந்த க தங்க காசு யாரோடது, இந்த தங்க காசு யாரோடது, இந்த தங்க காசு யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். யாரும் கேட்கல. வீட்டுக்கு திரும்பி வந்தோன்னே அவங்க மனைவி கேட்குறாங்க, இந்த நடு ராத்திரியில் எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு. அதாவது அவர் யுக்தியாக அந்த காசு யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு என்ன பண்ணியிருக்காருன்னா, நடுராத்திரியில் யாருமே இல்லாத நேரத்தில் அந்த மார்க்கெட்டுக்கு நடுப்புற போய் நின்று, அதுவும் ரொம்ப சத்தமாக இல்லாமல் ரொம்ப ஸ்லோ வாய்ஸில் காசு யாரோடது அப்படின்னு மூணு வாட்டி சொல்லிட்டு வந்துட்டார். அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நியமத்தை ஃபாலோ பண்ணிட்டார் யுக்தியாக. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்மளும் என்ன பண்ணுறோன்னா, ஸ்ரீமத்தை வந்து நம்ம நம்ம சொகுசுக்கு ஏற்ற மாதிரி அதை வளைச்சி இது பண்ணிக்கிறோம். யாராவது கேட்டால் ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து உடனே ஆ இந்த இதில் வந்து பாபா இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அது வேற ஒரு விஷயத்துக்காக பாபா சொல்லியிருப்பார். ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டைரெக்ஷன் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து த மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது, பாபா கொடுக்குற அந்த ஒரு அட்வான்டேஜை நம்ம மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ மிலிட்ரியில் உள்ளவங்களுக்கு தான் நீங்கள் அந்த ப்ரெட்டு சாப்பிட்லான்னு சொல்லுவார். ஆனால் நம்ம வந்து அதுதான் பாபா தான் சொல்லிட்டாரே அப்படின்னு இதெல்லாம் சாப்பிட்றது. அந்த மாதிரி அந்த ஸ்ரீமத்தை நம்ம இதுக்கேற்ற மாதிரி வளைச்சிக்கிறது. ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து இந்த நம்ம ரொட்டீன் கூட எப்படி இருக்குது பாருங்கள். அமிர்த வேலை, முரளி, இதெல்லாம் வந்து இந்த பக்தியில் அந்த இது பண்ணுவாங்கள்ல சடங்கு சம்பிரதாயம், அந்த மாதிரி இது வந்து ஒரு டியூட்டியாக பண்ணுறோமா, இல்லை உள்ளாரேருந்து அந்த ஊக்க உற்சாகம், அந்த ஒரு வேகம் உள்ளாரேருந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த அன்பு அதோட பண்ணுறோமா, இதை வந்து நம்ம செக் பண்ணணும். ப்ளஸ் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னா, ஏதோ கஷ்டப்பட்டு அமிர்த வேலை எந்திரிக்கிறோம், அப்பா எப்படா அந்த நாலே முக்கால் ஆகும்னு அப்படியே டபக்குன்னு அதுக்கப்புறம் போய் படுத்துக்கிறது, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு முரளிக்கு போகிறோம் ஏதோ எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு இல்லாமல், கஷ்டப்பட்டு நியமம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு இல்லாமல், நம்ம பிராமண வாழ்க்கைங்கிறது வந்து ஈஸி ஃப்ளோவாக இருக்கணும். எப்படி வந்து அந்த நதி நதியில் தண்ணி எப்படி ஸ்மூத்தாக போகுது அந்த மாதிரி இருக்கணும். எப்படி வந்து அந்த பறவை ஆகாயத்தில் ஃப்ரீயாக பறக்குது அந்த மாதிரி இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை எப்படி அந்த நதி வந்து கடலை நோக்கி ஈஸியாக ஸ்மூத்தாக போதோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையோட லட்சியம் அந்த சிவபாபாங்கிற அந்த கடலை நோக்கி அவருக்கு சமமாக தான் இருக்கணும். ஒருத்தர் வந்து கடைக்கு போய் பூச்சிக்கொல்லி மருந்து கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அவர் அந்த மருந்து இவர் கொடுக்குறாரு. இப்போ இவர் வந்து அந்த கடைக்காரர்கிட்ட கேட்குறாராம், நீங்கள் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்துருக்கீங்க, இப்போ இதை போட்டனால பூச்சிலாம் செத்து போயிடும். அதாவது அவர் ஒரு விவசாயி, அந்த அவங்க இதில் போடுறதுக்காக கேட்டிருக்காரு. அப்போ இந்த பாவம் வந்து யாரை சேரும் அப்படின்னு, பூச்சிக்கொல்லி மருந்து போடுறோம், பூச்சி இறந்து போயிடுது, அப்போ அந்த பாவம் யாரை சேரும் அப்படின்னு. அப்போ அந்த கடைக்காரர் சொன்னாராம், யாரும் யாருக்கும் பாவம் வராதுங்க. ஏன்னு கேட்டால், ஏன்னா அந்த மருந்து வந்து டூப்ளிகேட் மருந்து, இது போட்டனாலாம் பூச்செல்லாம் சாகாது அப்படின்னு. ஸோ அதனால் இந்த முரளியில் பாபா என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம வாழ்க்கை வந்து பொய் இல்லாமல் இருக்கணும், சத்தியமான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். அதுவும் எப்படி இருக்கணும்னா ஈஸியாக இருக்கணும், நேச்சுரலாக இருக்கணும். எப்படி காற்று வந்து ஃப்ளோ ஆகுதோ, எப்படி மலை மேகத்துலேருந்து விழுதோ, எப்படி அந்த தண்ணியில் மீன் நீந்தி போதோ, இந்த மாதிரி நம்ம இது வந்து ஈஸி லைஃபாக இருக்கணும். பாபாவுக்கு குழந்தைங்க கஷ்டப்படுறது பிடிக்க மாட்டேங்க.
ஸோ அதை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். எப்படி அந்த நீர்வீழ்ச்சியிலேருந்து நீர் விழுகுதோ, எப்படி அந்த ரெயின்போ வானவில் வருதோ, அந்த மாதிரி நேச்சுரலாக இருக்கணும். ஸோ இந்த முரளியில் இருபத்தொம்போது பத்து எண்பத்தி ஒன்று இந்த முரளியில் பாபா வந்து இந்த தீபாவளி இதை பற்றிலாம் சொல்லிட்டு வராரு. ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு நாள் இல்லை, தினம் தினம் வந்து ஒரு தீபாவளி, தினம் தினம் ஒரு ஊக்க உற்சாகம், தினம் தினம் ஒரு கொண்டாட்டம், அந்த மாதிரி இருக்கணும். இல்லை நாலு விஷயம் பாபா சொல்கிறாரு. ஒன்று வந்து தீபாவளி அன்னைக்கு நம்ம இந்த பண்டிகையெல்லாம் கொண்டாடுறோம். ஸோ தினமும் வந்து கொண்டாட்டமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து சந்திப்பு. இங்கே வந்து நம்ம பாபாவை சந்திக்க வந்திருக்கோம். நம்ம வந்து இந்த பிராமண ஆத்மாக்கள் இவ்வளோ உயர்ந்த சிரேஷ்ட மகான் ஆத்மாக்களை சந்திக்கிறோம், இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். ஸோ இந்த சந்திப்பும் இருக்கணும். ஒன்று பாபா கூடயும் அந்த சந்திப்பு இருக்கணும். ப்ளஸ் ஸ்ரீமத் படி நம்ம சென்டர் நிமித் ஆத்மா அவங்க கூடயும் ஒரு கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். பிராமன் பரிவார் சம்பன் சம்பர்க்கில் கூட ஸ்ரீமத் படி ஒரு நல்ல மரியாதைப்பூர்வ கனெக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். மூணாவது வந்து எல்லாம் பண்டிகை அன்னைக்கு ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க லேனா தேனான்னு பாபா சொல்கிறார். இவங்க அவங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க, அவங்க திருப்பி இவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் கொடுப்பாங்க, அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட்டு இல்லை, அந்த இனிமையான வார்த்தை, இனிமையான திருஷ்டி, இனிமையான ஒரு நடத்தை, அதை வந்து நீங்கள் ஒருத்தவங்க மற்றவங்களுக்குள்ளார ஷேர் பண்ணிக்கணும். அடுத்து நாலாவது விளையாடுறது. ஸோ இங்கே நீங்கள் ஞான ரத்தனத்தால் விளையாடுறீங்க, குணங்களால் விளையாடுறீங்க, பாபா கூட விளையாடுறீங்க, அந்த ஆன்மீக விளையாட்டு இங்கே விளையாடுறீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு நாளைக்கான விஷயம் இல்லை. ஆனால் எதில் விளையாடக்கூடாதுன்னா இந்த தேகங்கிற மண்ணில் விளையாடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி வந்து கலியுகத்தில் நம்ம சாப்பிட்ற அரிசியில் கூட மண்ணாக இருக்குது. ஸோ அதனால் இந்த தேகங்கிற அந்த மண்ணில் மட்டும் விளையாடக்கூடாது. மற்றபடி பாபா கொடுக்கக்கூடிய இந்த ஞான ரத்னங்கள் இதிலெல்லாம் நம்ம விளையாடலாம். ப்ளஸ் நம்ம வாழ்க்கையே வந்து ஒரு விளையாட்டு மாதிரி தான், அதையும் வந்து சாட்சியாக இருந்து பாருங்கள். அதில் பாபா சொல்கிறாரு பிரச்சனைகள்லாம் ஒரு பொம்மை மாதிரி. ஸோ இதையும் வந்து நீங்கள் சாட்சியாக இருந்து பாருங்கள். இதுக்கான ப்ராக்டிஸும் நம்ம பண்ணணும். விளையாட்டில் வெற்றி தோல்வி அடிபடும் இதெல்லாம் உண்டு தான். இதில் போய் நம்ம வந்து கோச்சிக்கிட்டு இல்லை மனசு உடஞ்சி போய் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நீங்களே உங்கள் விளையாட்டை வந்து சாட்சியாக இருந்து பாருங்கள். இவங்க ஏன் ஏன் என் மேலேயே பந்தை வீசுகிறாங்க? கிரிக்கெட்னா ஒருத்தர் வந்து பந்தை வீச தான் செய்வார். இவங்க ஏன் என் பந்தை தடுக்கிறாங்க அப்படிலாம் நம்ம யோசிக்க முடியுமா? அவங்க வேலை அதை தடுக்கிறது. ஸோ அவங்கவுங்க பாட்டை அவங்கவுங்க ப்ளே பண்ணுறாங்க. இதில் யாருக்கு ரொம்ப மஜா வரும்னா அந்த ஆடியன்ஸ் அங்கே சா ஏன்னா அவங்க சாட்சியாக இருந்து எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி நான் இந்த விளையாட்டுலையும் இருக்கேன், ப்ளஸ் நானும் என்னை வந்து சாட்சியாக இருந்து பார்க்கணும். ஸோ இதை இதுக்கான அபியாசம் பண்ணணும். ஏன்னா ஒரு இடத்துல பாபா சொல்லியிருக்காரு, சாட்சியாக இருந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு மாதத்துக்கான காரியம் ஒரு மணி நேரத்துலேயே செஞ்சிடலாம்.
ஈவன் ஒரு அவ்யக்த ச சாக்கார்வாணி அந்த அவ்யக்த இஷாரால கூட இந்த பாயிண்ட் வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த சாட்சிக்கான அபியாசம் நான் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எது வரைக்கும் நம்ம கணக்கு வழக்கு முடியலையோ அது வரைக்கும் அவங்க அந்த ஆத்மா இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எது வரைக்கும் முழுமையாக கணக்கு வழக்கு முடியலையோ, நீங்கள் அவங்க மேலே எவ்வளோ தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும், அவங்கள எவ்வளோ தான் இங்கேருந்து நீக்கணும்னு நினச்சாலும் அவங்க போகவே மாட்டாங்க. அந்த கணக்கு வழக்கு முடிகிற வரைக்கும் உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே அதே மாதிரி அந்த கணக்கு வழக்கு முடிஞ்சிருச்சு, அப்போ நீங்கள் அவங்கள வந்து உங்கள் கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் அவங்களால இருக்க முடியாது. அவங்க போயிடுவாங்க. அந்த கணக்கு வழக்கு முடிஞ்சோன்னே போயிடுவாங்க. ஸோ அதனால் இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ட்ராமாங்கிற விஷயத்தையும் டெய்லி ஒரு வாட்டி நல்லா ரிவைஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டினா நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க போக மாட்டாங்க. இல்லை நீங்கள் அவங்கள எவ்வளோ தடுத்தாலும் அவங்க நிற்க மாட்டாங்க. எல்லாம் அந்த கணக்கு வழக்கு இருக்கிற வரைக்கும் தான். அதனால் யாரு கூட நமக்கு நிறைய கணக்கு வழக்கு இருக்கோ அவங்க நம்ம கூட நீண்ட காலம் இருப்பாங்க. மேபி டெம்பரரியாக போகிற மாதிரி தெரியும், ஆனால் விக்ரால் ரூபம் எடுத்துகிட்டு மறுபடியும் வருவாங்க. நம்ம யாருக்கோ எவ்வளோ இது துரோகம் இது அதெல்லாம் எப்போ பண்ணியிருப்போம்னு தெரியாது. அந்த ஆத்மா இப்போ வந்து அதுக்கும் எல்லா வட்டியும் இதுவுமா வந்து தன்னை ரெடியாக்கிட்டு வந்து நம்ம கிட்ட வந்து அந்த கணக்கு வழக்கை தீர்த்துப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம சாட்சியாக இருந்து பார்க்கணும். அடுத்து பாபா சொல்கிறாரு, இந்த லேனா தேனா கொடுக்கல் வாங்கல். ஸோ இதில் பாபாவும் சொல்கிறார், நீங்கள் இப்போ குழந்தைங்க சொல்கிறாங்க நான் வந்து பாபாக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு. இப்போ பாபா சொல்கிறார், என்னத்தை விட்டீங்க? ஆ பழசு தானே விட்டீங்க, தேவையில்லாத தானே விட்டீங்க, உங்களுக்கு துக்கம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை தானே விட்டீங்க, இதில் என்ன விடுறதுன்னு சொல்கிறீங்க? உடலை கொடுத்தீங்க, உடல் பழைய உடல், மனசு அலையக்கூடிய மனசு, சன்ஸ்காரம் பழைய சன்ஸ்காரங்கள். இந்த இதில் வந்து பாபா ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அதாவது பணக்காரங்களோட தொண்ணூறு சதவீதம் காசு வந்து கருப்பு பணமாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏழைங்களுக்கு அது பரவாயில்ல, ஆனால் யாரோ பணக்காரங்க இதை கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுதான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதில் என்ன கம்ப்ளைனு? ஏதாவது உடம்புல பாருங்கள் எவ்வளோ நோய் அழுவுறீங்க, அப்புறம் பாபாட்ட வந்து இதை கொடுங்க அது கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆ ஸோ மனசு கூட எப்படி இருக்குது? மனசு கூட வீக்கான மனசாக தான் இருக்குது. ஸோ இந்த உடல் இந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது? ரொம்ப ஸ்மெல் அடிக்கக்கூடிய உடல், கருப்பான உடல், அப்படி வந்து ஒவ்வொரு இதுலேயும் கிருமி தான் நிறைஞ்சிருக்கு. இதை கொடுத்துட்டு ஏதோ நான் ரொம்ப பெரிய விஷயம் கொடுத்த மாதிரி அதுக்கு ஒரு இது. அதனால் நீங்கள் எதுவுமே கொடுக்கல பாபாக்கு. அதுக்கு பதிலாக இங்கே பாபா என்ன கொடுக்க சொல்கிறாங்கன்னா குணங்கள் கொடுங்க, சகாஷ் கொடுங்க. எப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்ட்டர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் இது இருந்தது. நம்ம ஒரு பொருளை கொடுப்போம், அவங்க நமக்கு அந்த பொருளை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே நீங்கள் ஒருத்தவங்க மற்றவங்களுக்குள்ளார அந்த குணங்கள் சகாஷ் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு.
இதில் பாபா ஒரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, எப்போ வந்து எல்லா சைடுலேருந்தும் நீங்கள் காலி ஆயிட்டீங்க, எல்லாத்துலேருந்தும் காலி ஆயிட்டீங்க, சுதாமா மாதிரி அந்த காஞ்ச அரிசி, அந்த காஞ்ச அரிசி உங்கள்கிட்ட கொஞ்சோண்டு இருந்தது, அப்போ வந்து பாபா வராரு அப்படின்னு. ஸோ இதில் வந்து என்ன ஒரு ஹோம்ஒர்க்னா, இன்றைக்கி நம்ம பக்தியில் கூட ஒரு வார்த்தை இருக்குது, எதா எதா ஹி தர்மஸ்ய அப்படின்னு. ஸோ இதில் நம்ம என்ன ஹோம்ஒர்க் எழுதலான்னா, எப்போ எப்போல்லாம் பாபா வராரு, எப்போ எப்போல்லாம் பாபா வராரு, பாபா எப்போ வராரு, நம்மளை எப்போ ரொம்ப பதீதமாயிட்டோமோ நம்மளை தூய்மையாக்குறதுக்கு வராரு, அவர் வந்து எப்போ ரொம்ப அசுரர் ஆயிட்டோமோ தேவதையை மாற்றுறதுக்கு வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இருபத்தொரு விஷயங்கள் முரளியிலேருந்து எடுத்து எழுதணும். நீங்கள் உங்கள் சொந்த கதைலாம் எழுதக்கூடாது, முரளியிலேருந்து எடுத்து அதை எழுதணும். உங்களால் அந்த டேட்டு கூட உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த முரளியோட ரெஃபரன்ஸ் டேட் கூட கொடுக்கலாம். இல்லை டேட்டு கண்டுபிடிக்க முடியலையா, ஓகே. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்லேயே இந்த சிஸ்டம்லாம் வந்துருச்சு. நம்மளோட பிகே முரளி ஆப்லாம் கூட இருக்குது. அதிலே வந்து நீங்கள் இந்த விஷயம் போட்டிங்கன்னா பாபா எப்போ வராரு அந்த இது போட்டிங்கன்னா அது ரிலேட்டடான பாயிண்ட்ஸ்லாம் கொடுக்கும். ஸோ அதை கூட நீங்கள் எழுதலாம், பாபா எப்போல்லாம் வராரு நம்மளை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது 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 சேம் இதை எழுதக்கூடாது, வேறு வேறு பாயிண்ட்டாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் எழுதுங்க அப்படின்னு. அடுத்து பாபா வந்து குடுக்கல் வாங்கல் சொல்கிறார். அதில் வந்து அந்த இனிமையான வார்த்தை நம்மள்கிட்ட பேசணும். இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். எதுக்காக வாழ்த்துக்கள்? அதாவது பகவானை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்காக வாழ்த்துக்கள். அடுத்து நீங்கள் தான் தேவதை ஆக போகிறீங்க, நீங்கள் தான் ஃபரிஷ்தா ஆக போகிறீங்க, அதுக்காக வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ப்ளஸ் உங்களுக்கும் நீங்கள் வந்து இனிமையான இது கொடு வார்த்தை சொல்லிக்கணும். நீங்களும் உங்கள்கிட்டே வந்து சுயத்துக்காக இந்த மாதிரி அப்ரிஷியேஷன், ஊக்க உற்சாகம் நீங்களும் உங்களுக்கும் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு இந்த வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்கள். கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் ஃபரிஷ்தா ஆக போகிறீங்க, தேவதை ஆக போகிறீங்க, பகவான் உங்களை தேர்ந்தெடுத்துட்டாரு, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு. ஸோ அடுத்து இந்த முரளிலேருந்து சில பாபாவோட மகா வாக்கியங்கள். பாபா என்ன சொல்கிறாருன்னா, சதா உங்கள் வா வாயில் வந்து இனிமையான வார்த்தை தான் இருக்கணும். இதுதான் வந்து ஸ்வீட் சாப்பிட்றது. ஒருத்தவங்க மற்றவங்களுக்கும் அந்த இனிமைங்கிற அந்த இதை வந்து பகிர்ந்துக்கோங்க. பாபாவோட அந்த இனிமையான நினைவு ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு கொடுங்க நீங்கள் சம்பந்த சம்பர்க்கத்தில் வரும்போது. ஸோ அடுத்து பாபா சொல்கிறாரு, பண்டிகை அன்னைக்கு புது ட்ரெஸ்ஸு போடுவாங்க. ஸோ அப்போ இங்கே நீங்கள் என்ன தாரணை பண்ணணுன்னா, உங்கள் ஸ்திதி வந்து எப்பயுமே புதுமையாக இருக்கணும். எப்படி சத்தியுகத்துலேயும் அவங்க புது ட்ரெஸ் போடுவாங்க, அதே மாதிரி இங்கே நீங்கள் இந்த ஃபரிஷ்தாங்கிற ட்ரெஸ்ஸை போடுங்க, அந்த உயர்ந்த ஸ்திதிங்கிற அந்த ட்ரெஸ்ஸில் இருங்க.
ஸோ அந்த மாதிரி இந்த உயர்ந்த ஸ்திதிங்கிற அந்த இதில் இருங்க. எப்படி உலகத்தில் கூட பாருங்கள், ரொம்ப செல்வந்தர் இருந்தால் அவங்க புது புது ட்ரெஸ்ஸு, புது புது ஜுவல்ஸு, நகை இதெல்லாம் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் பாபாவும் அந்த சர்வசிரேஷ்ட சம்பன்னமாக உள்ள அந்த ஸ்திதிங்கிற அந்த அலங்காரத்தை டெய்லி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இங்கே பாபா சொல்கிறாரு, அந்த நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க மற்றவங்கள சந்திக்கும் போது அப்படியே அன்பை வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து ஸ்தூலமாக கட்டி பிடிக்கிறது இல்லை, குணங்கள் ஒருத்தவங்க மற்றவங்களோட குணங்களோட சேர்ந்து போகணும். அதுதான் வந்து இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி ஒருத்தவங்க மற்றவங்கள பார்க்கும்போது கூட என்ன வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்குள்ளார உள்ள குணங்களை மட்டும்தான் பார்க்கணும். எந்த ஒரு அவகுணத்தையும் நான் பார்க்கக்கூடாது. அந்த குணங்களை பார்த்து எனக்குள்ளாரே அந்த மாதிரி குணங்களை நான் தாரணை பண்ணிக்கணும். அடுத்து பாபா இந்த மொழியில் சொல்கிறாரு, பாருங்கள், நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, காஞ்சி போன அந்த அரிசி பாபாவுக்கு தரீங்க. ஆனால் எல்லா குணங்கள், எல்லா சக்திகள், எல்லா கஜானா பகவானே உங்களுக்கு கிடைச்சிட்டார். ஆ ஆனாலும் என்ன பண்ணுறீங்கன்னா, சில குழந்தைங்க இந்த சுதாமா மாதிரி அந்த அவளை வந்து அந்த கைக்குள்ளாரே ஒளிச்சு வச்சுருக்காங்க. பாபா நினச்சா அதை வந்து பிடுங்கிக்க முடியும். ஆனால் பிடுங்கிறதுல வந்து அவ்வளோ பிராப்தி இருக்காது. பாபா உங்க கையிலேருந்து அவரே வாங்கிக்க முடியும். ஆனால் அவரை வந்து நீங்களாக கொடுக்கறதுல தான் நிறையா பிராப்தி இருக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்களாக உங்கள் சுய இச்சா மூலியமாக, திருட சங்கல்பம் மூலியமாக நீங்கள் ஒன்று கொடுக்கும்போது, ஒன்று தியாகம் பண்ணும்போது அதுக்கு பல மடங்கு பிராப்தி இருக்குது. அதில் தான் வந்து நன்மையும் இருக்குது அப்படின்னு. அதனால் இந்த ஊக்க உற்சாகம் அவிநாசியாக இருக்கணும். அது ஒரு நாளைக்கான இல்லை, சதா அந்த ஊக்க உற்சாகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆக்டிவிட்டி நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். நம்ம பிகேல அஞ்சு குரூப்பாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து டீச்சர்ஸ், ஒன்று குமார், ஒன்று வந்து குமாரி, இன்னொன்று வந்து மாதாஸ், இன்னொன்று வந்து அதர் குமார்ஸ். ஸோ இப்போ வந்து இது வந்து டீச்சர்ஸ்க்கான ஒரு ஒர்க் கூட சொல்லலாம். யாரெல்லாம் வந்து சென்டரில் இல்லை கீதா பாடசாலைங்களாக இருக்கீங்களோ அவங்க இந்த இதை பண்ண வைக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ணணும்னா, எல்லோரும் வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். இது என்ன ஃபோட்டோனா, நம்ம எல்லோரும் angels, angels in white dress, வெண்மை உடையடைந்த ஏஞ்சல்ஸ் அப்படின்னு. இதை வந்து நம்மளை சௌமான உயர்த்திக்கிறதுக்காக. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே கூட நீங்கள் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கலாம். இது கூட ஒரு அபியாசம். பொதுவாக சென்டரில் உள்ளவங்க ஒயிட் தான் போடுவாங்க. வெளியில் உள்ளவங்க, வெளியே ஒர்க்குக்கு போகிறவங்க வரவங்க அவங்களாம் வந்து கலர் போடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது ஜஸ்ட்டு போடுறது மட்டும் இல்லை, அந்த ஃபீலிங்கும் இருக்கணும். நான் வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு ஃபரிஷ்தா, அந்த ஃபீலிங்கும் இருக்கணும். அப்புறம் நீங்கள் கூட ஒரு குரூப்பாக வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எல்லோரும் ஒயிட் ட்ரெஸ் போட்டு அந்த ஃபரிஷ்தா மாதிரி ஸ்திதியில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் கூட ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள் சென்டரில் தெரியலன்னா எல்லாரையும் கூப்பிடுங்க. இன்றைக்கி வந்து ஏஞ்சல்ஸோட ஃபோட்டோ எடுக்க போகிறோம், அதனால் நீங்கள் எல்லோரும் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு, குமார்ஸ் வந்து குமார்ஸ்க்குன்னு தனியாக ஒரு குரூப் பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. குமாரிகள் அவங்க தனியாக ஒரு குரூப் ஃபோட்டோ, அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க குரூப்புக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஆக்டிவிட்டி நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அடுத்து வந்து ஸோ அடுத்து ஃபைனலாக வந்து என்ன ஆக்டிவிட்டினா, ஸோ ரெண்டு பேரும் ஃபரிஷ்தா ரூபத்தில் ஒருத்தவங்க ரெண்டு ரெண்டு பேராக ஜாயின் பண்ணிப்பீங்க. எதிர்த்தாப்புல நிற்கணும், ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு எதிர்த்தாப்புல ஃபரிஷ்தா ரூபத்தில் நிற்கணும். ஸோ ஏன்னா இதில் பாபா என்ன சொன்னார், மனானா சந்திப்பு, அப்புறம் கொடுக்கல் வாங்கல், இதெல்லாம் வந்து இப்போ இதை எங்கே பண்ணுறோன்னா நம்ம சூக்ஷ்ம வதனத்தில் இந்த விஷயம்லாம் பண்ணுறோம். ஸோ அங்கே என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நம்மளை வந்து அலங்கரிச்சுக்கிறோம். இதில் பாபா வந்து அந்த ஸ்ருங்கார் பற்றியும் சொல்லியிருந்தார். அப்போ ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு வந்து அந்த கையை வந்து கண்ணாடி மாதிரி மற்றவங்களுக்கு காமிக்கணும், இன்னொருத்தவங்க வந்து தன்னை அலங்காரம் பண்ணிக்கணும். அப்படியே இதெல்லாம் வந்து விஷுவலைசேஷனில் நான் என்னோடய ஃபரிஷ்தா ரூபத்தை தேவதா ரூபத்தை அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்னு அதை விஷுவலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப அன்பாக வந்து கட்டி பிடிச்சிக்கோங்க. ஸோ ஒருத்தவங்க மற்றவங்களை வந்து ரொம்ப அன்பாக கட்டி பிடிச்சிக்கோங்க. அந்த குணங்கள், அதாவது எனக்குள்ளார ஒரு குணம் இருக்குன்னு தெரியல, அதை வந்து நான் அந்த ஆத்மாவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இதில் ஒரு கையை வந்து நீங்கள் மேலே வச்சுக்கலாம். மேலே சிவபாபாட்டேருந்து அந்த குணங்கள் இதெல்லாம் வருது. அப்புறம் இன்னொரு கையை வந்து மற்றவங்களுக்கு ஷேக் ஹேண்ட் பண்ணணும். அதாவது மேலேருந்து அந்த குணங்கள் எனக்குள்ளார வந்து இந்த எய்த்தாப்பில் உள்ள ஆத்மாவுக்கு இந்த குணங்கள் போகுது. அப்புறம் வந்து இந்த சூக்ஷ்மமாக நான் அந்த ஆத்மாவுக்கு டோலி கொடுக்குறேன் ரொம்ப அன்பாக. ஸோ இது வந்து ஒரு விதமான ஆக்டிவிட்டி. ஸோ இறுதியாக கடைசியாக பாபாவின் அன்பு நினைவுகள். ஸோ அன்பு நினைவுகள் யாத் பியார் பாபாவோட எந்த மாதிரி குழந்தைங்கன்னா, சதா ஒவ்வொரு செகண்டும் பாபாவுடைய அந்த சந்திப்பு திருவிழா கொண்டாடக்கூடியவங்க. சதா தன்னை மற்றும் மற்றவங்களுடைய மற்றவங்கக்கிட்ட இனிமையாக நடந்துக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா புது ஊக்க உற்சாகத்தோடையே இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, ஒவ்வொரு செகண்டும் ஏறும் கலை உயர்ந்த ஸ்திதியில் இருக்கக்கூடிய சதா, அதாவது சதா புது வஸ்திரங்கள், புது அலங்காரங்கள், இதெல்லாம் என்னென்னா ஸ்திதி. சதா ஒரு பாபா கூடிய குஷிங்கிற அந்த இதில் ஆட விளையாடக்கூடிய, குஷியில் விளையாடக்கூடிய ஒரு பாபா கூட சந்தோஷத்தில் விளையாடக்கூடிய ஆத்மாக்கள், சதா இந்த மாதிரி ஆன்மீக சந்திப்பில் இருக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, शासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी।